எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய salem மாவட்டத்தில் முதல் முறையாக ஐம்பத்தி ஓரு சக்தி பீடம் அம்பாள் தரிசன வைபவமானது தெய்வீகம் திருமண மண்டபத்தில் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி, இன்னையிலிருந்து ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த வைபவம் நடக்க இருக்கிறது. இந்த வைபவத்தில் தினசரி காலை ஏழு மணியிலிருந்து கோபூஜை, மா ஏழு மணிக்கு கோபூஜையிலேருந்து இந்த பூஜையானது தினசரி துவங்க இருக்கிறது. காலையில் ஏழு மணிக்கு கோபூஜை, ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளாக கோபூஜை நடக்கும். அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு மேலே அம்பாளுக்கு அபிஷேக பூஜை, மத்தியானம் உச்சிகால பூஜையானது நடக்கும். அதே மாதிரி சாயந்தரம் மாலை வேளையில் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாக அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனையானது நடக்கும். அதுக்கப்புறம் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவ வைபவம். அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு அம்பாளுக்கு ஏகாந்த சேவைன்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய நிறைவு பூஜையானது நடக்கும். இந்த வைபவம்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே பத்து நாள் நடக்க இருக்கிறது. பொதுமக்கள் எல்லாருமே இந்த வாய்ப்பை, அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இதனுடைய நம்மெல்லாம் எங்கே போய் நின்னாலும் இந்த அம்பாளுடைய தரிசனத்தை பார்க்குறதுன்றது ரொம்ப அரிது. அதனால் இந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களை ஒரே இடத்துல தரிசனம் பண்ணுற பாக்கியம் இந்த தருணத்தில் நமக்கு salem மக்கள் எல்லாருக்கும் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லா மக்களும் இந்த வைபவத்தில் கலந்துக்கிட்டு அம்பாளுடைய திருவருள் பெறணும் அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வைபவத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, அம்பாளுடைய உடல் பாகங்கள் இந்த பூமியில் விழுந்த ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சக்தி பீடமாக கருதப்படுது. அந்த சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் கூடிய இருக்கக்கூடிய அன்னையை தான் இங்கே சிறப்பாக அலங்காரம் பண்ணி வச்சு இந்த பூஜைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அதனால் பொதுமக்கள் எல்லாரும் அவசியம் கலந்துன்னு இந்த அம்பாளுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, இந்த லோகம் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறோம். om sakthi.
ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா ஸ்ரீ சக்கரமே விடும் லலிதாம்பா ராஜசிம்மாசனம் எழுந்தருள் புரிந்திடும் சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா.
சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. மூலாக்னி லலிதாம்பா முடியா முதலே லலிதாம்பா கோலக்கிளியே வாலை குமரியே மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா. மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. அபய வரத ஹஸ்த முத்திரை தாங்கும் லலிதாம்பிகையே om sakthi. மனோவசீகரி மகுட சடாதரி சாந்திரநாயகி om sakthi. அபய வரத ஹஸ்த முத்திரை தாங்கும் லலிதாம்பிகையே om sakthi. மனோவசீகரி மகுட சடாதரி சாந்திரநாயகி om sakthi. சித் சக்தி லலிதாம்பா சிருங்கார ரூபிணி லலிதாம்பா சாமகான பிரிய சாம்ராஜ்யதாயினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா. மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. அகத்தியர் நவரத்ன சித்திர பாவைனி லலிதாம்பிகையே om sakthi. வசினி தேவினி வாக்கு தேவினி வரப்பிரதாயினி om sakthi. அகத்தியர் நவரத்ன சித்திர பாவைனி லலிதாம்பிகையே om sakthi. வசினி தேவினி வாக்கு தேவினி வரதாயினி om sakthi. சாமுண்டி லலிதாம்பா சத்யஸ்வரூபிணி லலிதாம்பா சாம்பவி சங்கரி சக்தி சட்டாட்சரி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஹயக்ரீவருக்குபதேச பூஷணி லலிதாம்பிகையே om sakthi. சூரிய புஷ்கரணி தீர்த்தவாரிணி அனுகிரகநாயகி om sakthi. ஹயக்ரீவருக்குபதேச பூஷணி லலிதாம்பிகையே om sakthi. சூரிய புஷ்கரணி தீர்த்தவாரிணி அனுகிரகநாயகி om sakthi. சாவித்ரி லலிதாம்பா ஜெய ஜெகதீஸ்வரி லலிதாம்பா மாதவி மைவிழி மங்கள ரூபிணி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா ஸ்ரீ சக்கரமே விடும் லலிதாம்பா ராஜசிம்மாசனம் எழுந்தருள் புரிந்திடும் சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா.
சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. மூலாக்னி லலிதாம்பா முடியா முதலே லலிதாம்பா கோலக்கிளியே வாலை குமரியே மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. அபய வரத ஹஸ்த முத்திரை தாங்கும் லலிதாம்பிகையே om sakthi. மனோவசீகரி மகுட சடாதரி சாந்திரநாயகி om sakthi. அபய வரத ஹஸ்த முத்திரை தாங்கும் லலிதாம்பிகையே om sakthi. மனோவசீகரி மகுட சடாதரி சாந்திரநாயகி om sakthi. சித் சக்தி லலிதாம்பா சிருங்கார ரூபிணி லலிதாம்பா சாமகான பிரிய சாம்ராஜ்யதாயினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. அகத்தியர் நவரத்ன சித்திர பாவைனி லலிதாம்பிகையே om sakthi. வசினி தேவினி வாக்கு தேவினி வரப்பிரதாயினி om sakthi. அகத்தியர் நவரத்ன சித்திர பாவைனி லலிதாம்பிகையே om sakthi. வசினி தேவினி வாக்கு தேவினி வரப்பிரதாயினி om Sakthi. Chamundi Lalithamba சத்யஸ்வரூபிணி லலிதாம்பா சாம்பவி சங்கரி சக்தி சட்டாட்சரி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஹயக்ரீவருக்குபதேச பூஷணி லலிதாம்பிகையே om sakthi. சூரிய புஷ்கரணி தீர்த்தவாரிணி அனுகிரகநாயகி om sakthi. ஹயக்ரீவருக்குபதேச பூஷணி லலிதாம்பிகையே om sakthi. சூரிய புஷ்கரணி தீர்த்தவாரிணி அனுகிரகநாயகி om sakthi. சாவித்ரி லலிதாம்பா ஜெய ஜெகதீஸ்வரி லலிதாம்பா மாதவி மைவிழி மங்கள ரூபிணி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா ஸ்ரீ சக்கரமே விடும் லலிதாம்பா ராஜசிம்மாசனம் எழுந்தருள் புரிந்திடும் சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா.
சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே om sakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சர்வலங்காரிணி om sakthi. மூலாக்னி லலிதாம்பா முடியா முதலே லலிதாம்பா கோலக்கிளியே வாலை குமரியே மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா.